ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஐயோ அப்பா, விஜயை பார்க்கும் போது ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அந்த இடத்துல பிரதீப் சாருக்கு வந்து ரொம்ப thank you சொல்லணும். நம்ம விஜய் வந்து காவேரியை எப்படியெல்லாம் நேசிச்சாருன்ட்டு குமரன் கிட்ட வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லின்னு இருக்கிறாருங்க. ஏதோங்க தாத்தா பாட்டி என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, அதால் வீட்டுக்கு உங்கள் மச்சினிச்சியை வீட்டு எதிர்க்க பார்த்தோன்னே சரி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணினா நான் கல்யாணம் பண்ணிட்டேங்க. கல்யாணம் பண்ண முடித்தோடனே தாத்தா பாட்டியோட வாயை மூடிட்டோன்னு நான் நினச்சேன். அதோடு அவ்வளோதான், நான் ஆஃபீஸ் போவேன் வருவேன், அவ்வளோதான், என்னோடய வேலையை பார்த்துன்னு இருப்பேன். நான் அந்த இடத்துல காவேரி ஒரு இடத்துல கூட நான் ரெஸ்பான்ஸ் பண்ணதில்லை. ஆனால் நான் எப்போ காவேரியை ரொம்ப மிஸ் பண்ணேன்னா, காவேரிக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை ரொம்ப ஆகும் போது காவேரி வந்து வீட்டில் லெட்ரு எழுதி வச்சுட்டு போகும்போது அந்த இடத்துல என்னோடய ஹார்ட் பீட் வந்து எ என்னை மீறியே ரொம்ப எக்ஸ்ட்ரா துடிச்சதை போல் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். எங்கே திரும்பினாலும் காவேரியோட முகமாகவே எனக்குள்ளே இருந்துச்சு. ஐயோயோ நான் காவேரியை மிஸ் பண்ணுறேன்னு அப்போ தான் எனக்கு அனலைஸ் ஆகுது. காவேரி இல்லைன்னா என்னால் இந்த ரூமுக்குள்ளவே இருக்க முடியலன்ட்டு அப்போ தான் நான் புரிதல் புரிஞ்சுக்கினேன்.